அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் மார்கழி மாதத்தில் வியாழக்கிழமை நாள் அனுமன் ஜெயந்தி அன்று வரக்கூடிய அமாவாசை தினம். இன்றைய தினத்தில் ஒரு சிறப்பான பரிகாரம் மாலை வேளையில் 5:30 மணி முதல் 6:30 மணிக்குள் இந்த பரிகாரத்தினை செய்து முடித்தால் சிறப்பான பலன்களை தரும். கந்திஷ்டி பில்லி சூனியம் ஏவல் தோஷம் நிவர்த்தி பரிகாரம். கல்லடிப்பட்டா மறைஞ்சு போயிடும், ஆனால் கண்ணடிப்பட்டா மனித உயிர் தப்புறதே பெரிய விஷயம் அப்படிங்கிற ஒரு பழமொழியாக இருக்குது, சரிங்களா? அதனால் கந்திஷ்டி தோஷம் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னா வீட்டுக்கு வரக்கூடியவர்கள் எல்லோரும் நல்ல மனதுடன் வருகிறார்கள், நல்ல பார்வை உள்ளது அப்படின்னு நினைக்க முடியாது, ஆச்சுங்களா? அதனால் என்ன அப்படின்னா மிகப்பெரிய ஒரு குடும்பத்துக்கு கஷ்டம் வருது அப்படின்னா அது கந்திஷ்டி தோஷம்தான் முதலிட வகிக்கிறது. அதுக்கப்புறம் செய்வன பில்லி சூனிய ஏவல் இதெல்லாம். ஸோ அதை எல்லாமே ஒரே பரிகாரத்தில் நீக்கிறதுக்கு எளிய பரிகாரம் இப்போ சொல்கிறேன். இதை செய்யுங்க, கண்டிப்பாக கந்திஷ்டி தோஷம் நிவர்த்தியாகும். 8 பச்சை மிளகாய் நீளமாக காம்புடன் இருப்பது, ஒரு எலுமிச்சம்பழம், அதாவது எந்தவித புள்ளியும் இல்லாமல் நல்ல சுத்தமாக கிளியராக இருக்கக்கூடிய ஒரு எலுமிச்சம்பழம், சிவப்பு நிற நூல் எடுத்துக்கொண்டு அந்த எலுமிச்சம்பழத்தில் 3 இடத்தில் மஞ்சள் குங்குமம் வைத்து ஓம் ஸ்ரீம் க்ளீம் என்று 21 முறை சொல்லிவிட்டு அந்த 8 பச்சை மிளகாயை எலுமிச்சம்பழத்தின் மீது வைத்து அப்படியே ஒரு ஊசி கொண்டு அடிப்பக்கத்தில் குத்தி மேல் நோக்கி அந்த சிவப்பு நூலில் கோர்த்து மேல் பக்கமாக 3 முடிச்சுகள் போடுங்கள். போட்டுவிட்டு தலைவாசல் முன்பு உள்ளே உள்ள நிலவுக்காலில் அந்த எலுமிச்சம்பழத்தில் கோர்த்த பச்சை மிளகாயை தொங்கவிடுங்கள். அனைத்து விதமான கந்திஷ்டி தோஷங்களையும் அது நிவர்த்தி செய்யும். செய்வனை பில்லி சூனியம் இருந்தாலும் விலகிவிடும். அப்படி யாராவது இனிமேல் செய்தாலும் உங்கள் வீட்டு வாசல் வரை வரும், அதற்குள் நுழைய முடியாது, உங்களை தாக்க முடியாது. இந்த எளிய பரிகாரத்தினை இன்று மாலை 5:30 to 6:30 மணிக்குள் செய்து பாருங்கள். நலம் பெறுங்கள். நன்றி.